இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஃபேஸ் ரொம்ப பிரைட்டாக ஆகிறதுக்கு இந்த ஒரு ரெமடி மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் திடீர்னு ஏதாச்சும் ஃபங்க்ஷன் போகணுமோ இல்லை வேறு எங்கேயாச்சும் டக்குன்னு நம்ம ஸ்கின் ஃபேராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. நீங்கள் இந்த ஒரே ஒரு பொருள் மட்டும் நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா போதும். நீங்கள் அடிக்கடி நீங்கள் வந்து வெளியில் போகும்போது டக்குன்னு செஞ்சுக்கலாம். இந்த வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஈனோ பவுடர் இருக்கு இல்லையா, நம்ம குடிப்போம், நம்ம வந்து உள்ளே எடுத்துக்கிறோம் இல்லையா, ஏதாவது ஜீரணம் ஆகிறதுக்கு வந்து உள்ளே எடுத்துக்குவோம் ஈனோ அப்படின்னு. இது வந்து ஒரு 5 ருபீஸ் நினைக்கிறேன். அதை வந்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அந்த ஒரு பாக்கெட்டே போதும். நீங்கள் இதை அடிக்கடியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ப்ளீச் பண்ணுற மாதிரி தான் நம்ம ஸ்கின்னை. இது வந்து போட்டால் நம்ம ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகும் அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக எல்லாருமே போடலாம். இது எதுவுமே ஆகாது. நான் கடைசி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். யார் யார் யூஸ் பண்ணணும், யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஒரு பேக்கெட் ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக மட்டும் அலோவேரா ஜெல் யூஸ் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ரெடிமேடாக நீங்கள் வந்து செடியில் இருக்கக்கூடிய அலோவேரா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எதுக்காக போடுறோன்னா நம்ம ஸ்கின் வந்து இரிட்டேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த அலோவேரா ரொம்ப வந்து நம்ம ஸ்கின்னை கூல்டவுன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அலோவேரா போட்ட உடனே வந்து அந்த ஈனோ பவுடர் வந்து நல்லா பொங்கி வரும். ஆக்டிவேட் ஆகிறதுக்கு ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். நல்லா பொங்கி வரும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நுரை கட்டி பொங்கி வரும். இப்படி இருந்துச்சுன்னா நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ப்ளீச் பண்ணுறதுக்கு, நம்ம ஸ்கின்னுக்குள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இந்த வந்து நீங்கள் ஃபேஸில் யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஃபேஸ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நிறையா பேர்த்துக்கு வந்து செயின் போட்டு கழுத்து ரொம்ப கருப்பாக இருக்கும் இல்லையா, என்ன போட்டாலும் போகாது. அதுக்கெல்லாம் இது வந்து அடிக்கடி யூஸ் பண்ணலாம் கழுத்துக்கு. ஃபேஸுக்கு போடுறீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அடிக்கடியெல்லாம் ஃபேஸுக்கு போடக்கூடாது. இது கூட நீங்கள் தேவைப்பட்டால் லெமன் ஜூஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதுவுமே நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய டேனு அழுக்கு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறதுக்கு இன்னுமே ஹெல்ப் பண்ணும். சில பேருக்கு லெமன் ஜூஸ் ஒத்துக்காமல் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெறுமே இந்த ஈனோ பவுடரும் இந்த அலோவேரா ஜெல் மட்டும் யூஸ் பண்ணி நம்ம ஸ்கின்னில் அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது எவ்வளோ நாள்பட்ட கருப்பாக இருந்தாலும் சரிங்க, எவ்வளோ அந்த டெட் ஸ்கின்னாக இருந்தாலும் கரும்புள்ளி இது எல்லாமே வந்து நல்லா ரிமூவ் ஆகிறத கண் கூட பார்க்க முடியும். நீங்கள் ஒரு டைம் போடும்போது உங்கள் ஸ்கின் ரொம்ப பிரைட்டாக இருக்குங்க. இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக மட்டும் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ஸ்கின்னை ஸ்க்ரப் மாதிரி பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து மாதத்தில் ஒரு டைம் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 15 வயசுக்கு மேலே இருக்கிற அது வரைக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சின்ன பொண்ணுங்க யாரும் யூஸ் பண்ணாதீங்க. 15 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக ஆண்கள் வந்து கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணும்போது அவங்க நிறைய பேர் வந்து வெளியில் போகலே, வெயிலில் போய் அவங்களோட ஸ்கின் ரொம்ப வந்து ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும். இதை நீங்கள் போடும்போது நல்லாவே நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக இருக்கிறத கண் கூட பார்க்க முடியும்.
இது யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற சொல்ல, இது வந்து உங்கள் ஸ்கின் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல், அதாவது பிம்பிள்ஸ் நிறையா இருக்குது, அது வந்து ரொம்ப கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி பிம்பிள்ஸ்லாம் இருக்குது, உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப இரிட்டேட் ஸ்கின்னு, அந்த மாதிரி ஸ்கின்னாக இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இது யூஸ் பண்ணாதீங்க. அது அவங்களுக்குலாம் இது செட்டே ஆகாது. அதனால் பிம்பிள்ஸை இன்னமும் அதிகப்படுத்தி விட்ரும். நார்மல் ஸ்கின்னாக இருக்குது, உங்கள் ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸ்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது வந்து உங்களுக்கு செட் ஆகும். ஸோ பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த பேக்கை வந்து யூஸ் பண்ணாதீங்க. பிம்பிள்ஸை இன்னுமே அதிகப்படுத்தி விட்டுரும். ஸோ வந்து நார்மல் ஸ்கின் டைப் இருக்கிறவங்க எல்லாருமே இது யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எவ்வளோ தான் பேக் போட்டு க்ரீம் போட்டு போகாத கருமை எல்லாமே இது போயிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.